நாம் பிடிச்சி பக்கெட்டில் நீந்த வச்ச மாலா மீன் பாருங்கள் உறவுகளை, கீழே போட்டிருக்கேன். இப்போது அது துடிச்சிட்ருக்கு. இது ரொம்ப வேகமாக நீந்தி குதிக்கக்கூடிய தன்மையோட மீன்களாகும். அதனால் இது கொஞ்சமாக தண்ணி இருந்தாலே போதும், நாம் இந்த மீன் குதித்து மறுபடி தண்ணியில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள். தண்ணி இல்லாதனால அது துடிச்சிட்டு அப்படியே இருக்கிற உறவுகளை பாருங்கள். இந்த மாலா மீன் ரொம்ப சுவையான மீன் தான், எல்லாத்துக்குமே உகந்த மீன் தான். குழம்பு வைக்கிறதுக்காக இருந்தாலும் ஃப்ரை பண்ணுறதுக்காக இருந்தாலும் உகந்த மீன் தான் உறவுகளை. பாருங்கள் உறவுகளை, அருமையான மீன் மாலா மீன்.